இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து போகணும்னு நினைக்கிறது வந்து அமெரிக்கா, dubai இல்லை. நம்ம ஊரில் நமக்கு வந்து வசதியாக சாப்பாடு, தங்குற இடம், வேலை எல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன், வெளியில் போக மாட்டோம். உங்களுக்கு வந்து திடீர்னு இப்போ இந்த நம்ம ஊர்லேருந்து ஏதாவது ஒரு ரூட்டில் வந்து உங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபா உங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னா, ஒன்று ஆர்பிஐ வழியாக அனுப்பலாம், அல்லது வந்து ஹவாலா வழியை வந்து உங்களை அனுப்புவாங்க. வந்து அங்கே போயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், போயிடுச்சுன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து பணத்தை போட்டிங்கன்னா ஏன்னு கேட்க மாட்டாங்க முன்னாடி. இப்போ வந்து கேள்வி உண்டு.
துபாயை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டிடக்கலைக்கு ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு பெருநகரம் அப்படிங்கிறது வந்து நம்ம கேள்விப்படுறோம்.
அங்கே வந்து ஒரு பாலைவனம், ஒன்றுமே இல்லை, இயற்கையான வளங்கள் பெருசாக ஒன்றுமே இல்லை. அப்போ எல்லோரும் வர வைக்கணும், என்ன செய்கிறது? ஏதாவது ஒன்று பண்ணணும். நீங்கள் இப்போ விவசாயம் பார்க்க முடியாது. அப்புறம் வெளிநாட்டிலேருந்து காசு வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். நேராக எங்கே நமக்கு பணத்துக்கு எங்கே ஒரு பாதுகாப்பு இருக்குது? துபாயில் பாதுகாப்பு இருக்குது. துபாயோட லோக்கல் அரப்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்தியனுக்கு வந்து டிரைவராகவோ ஆஃபீஸ் பாயாவோ இதை வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ராஜ பரம்பரை.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திரைப்பட தயாரிப்பாளர் இயக்குனர் திரு gazali அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க குகன், எப்படி இருக்கீங்க?
சார் நலமா இருக்கேன். இந்தியாவில் பெரும்பாலான இளைஞர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சூஸ் பண்ணுற ஒரு இடத்துல வந்து dubai வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லுவோம். ஏன் இந்தியாவிலிருந்து நிறைய இளைஞர்கள், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து டெல்டா பகுதிகளில் நிறைய பேரை நம்ம வந்து பார்த்துருக்கேன். மிடில் ஈஸ்டில் வந்து கண்டிப்பாக ஒரு ஊருக்கு ஒரு 10ல இருந்து ஒரு 15 பேராவது அங்கே மிடில் ஈஸ்டில் இருக்கவங்க வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன் dubai இது மாதிரியான பெரிய நகரங்களை தேடி மிடில் ஈஸ்ட்டுக்கு போகிறாங்க?
அதில் ஒரு சின்ன கரெக்ஷன் சொல்லலாம். இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து போகணும்னு நினைக்கிறது வந்து அமெரிக்கா, dubai இல்லை. ஓகே, dubai வந்து அடுத்த லெவலில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஊரில் தமிழ்நாட்டில், இந்தியாவில் முக்கியமாக குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து எஜுகேஷன் வந்து கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிருக்கு.
ஓகே.
ஓகே, இதே இது வந்து 70-80களில் பார்த்தீங்கன்னா துபாய்ங்கிறது பெரிய கனவு. இன்னொன்று சவுதி அரேபியா போனால் கூட வந்து சவுதி அரேபியான்னு சொல்ல தெரியாது, துபாய்க்கு போகிறோன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சவுதி அரேபியா போயிருப்பாங்க. கத்தார், abu dhabi, அபுதாபின்ற பேரே ரொம்ப பெருசாக தெரியாது, இப்போ நல்லா தெரியும். அப்போ என்னென்னா இந்த கனவுங்கிறது இன்றைக்கி கரண்ட்டில் இருக்கிறது வந்து யூகே போகணும், அமெரிக்கா போகணும், கனடா போகணும் அப்படின்ற அந்த இது இருக்குது. dubai வந்து அடுத்த லெவல் தான் இருக்குது. ஆனால் இந்த இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்றைக்கு வந்து ஒரு விஷயந்தான், நம்ம ஊரில் நமக்கு வந்து வசதியாக சாப்பாடு, தங்குற இடம், வேலை எல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன், வெளியில் போக மாட்டோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்லிடலாம். இங்கே தமிழ்நாட்டில் நம்ம உதாரணத்தை கம்பேர் பண்ணி சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக புரியறதுக்கு ஈஸியாக இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து ராமநாதபுரம், திருநெல்வேலி அந்த ஏரியா மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அதிகமாக வந்து வியாபாரம் வெளியூர் வெளிநாடுன்னு அதிகமாக போயிருப்பாங்க. தஞ்சாவூர்காரங்க அதிகமாக போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா தஞ்சாவூரில் வந்து நல்லா நெல் மற்ற எல்லாம் விளையுது நிறையா. ஸோ அங்கே வந்து வேலை இருக்குது, வசதி இருக்குது அப்படிங்கிறனால போயிடுறது இல்லை. இங்கே வந்து ஒழுங்காக விளையலை, அங்கே சாப்பாடு ஒழுங்காக இல்லை, அப்போ வெளியே தேடி போவாங்க. பொதுவாக வந்து திருநெல்வேலியிலேருந்து அதிகமாக மும்பைக்கு, அப்புறம் அந்த பக்கம் போனால் ஸ்ரீலங்காவுக்கு நிறைய போயிருப்பாங்க, சேலத்துலேருந்து நிறையா டெல்லிக்கு, அந்த மாதிரி வந்து இடப்பெயர்ச்சி அதிகமாக பண்ணது வந்து இந்த இதில் இந்த வறுமை, வசதியின்மை இதெல்லாம் இருக்கிற இடத்துலேருந்து தஞ்சாவூர்லேருந்து அதிகமாக போகலை. ஆனால் தஞ்சாவூர், பழைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் சில இடங்களில் இஸ்லாமிக் முஸ்லீம் அதிகமாக இருக்கிற ஊர் இருக்கு இல்லையா, அங்கேருந்து சவுதி அரேபியா, dubai நிறைய பேர் இருப்பாங்க. காரணம் யாராவது ஒருத்தர் வந்து அந்த பக்கம் போகணும்னு போயிட்டு அப்புறம் சொந்த காலம் இழுத்து கொண்டு போயிருப்பாங்க. அப்போ இந்த அட்ராக்ஷன் என்னென்னா, நம்ம ஊரில் 70, 80, 90 வரைக்கும் கூட என்ன சொல்லுவோம்னா, ஸ்கூலில் ஒரு வாத்தியார் வாங்கின சம்பளத்தோடு அங்கே லேபர் அதிகமாக சம்பளம் வாங்கினாங்க. அன்றைக்கி வந்து வாத்தியார் வந்து 300 350 ரூபா மாத சம்பளம் வாங்கினாங்கன்னா, அங்கே போய் வேலை பார்த்தவங்க வந்து அந்த கன்வர்ஷன் ரேட்டில் வந்து கிட்டத்தட்ட அதே அளவுக்கு அல்லது சில சமயம் 50 ரூபா எக்ஸ்ட்ரா. அன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 500 ரூபா பவுனு, 1000 ரூபா பவுனு அந்த மாதிரி இருந்தது. அப்போ இதை விட இங்கே வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸரோ அல்லது ஸ்கூல் வாத்தியாரோ இல்லை ப்ரைவேட்டில் ஏதாவது ஒரு இது பண்ணவங்களோ அதை விட அதிகமான சம்பளம் அங்கே லேபர் கிடச்சிது. அந்த டைமில் நம்ம ஊரில் கல்வி இதுவும் ரொம்ப குறைவு. இன்றைக்கி வந்து அமெரிக்காவோட கல்வி அறிவை விட நம்ம ஜிஆர்இயில் பார்த்தோம்னா ரொம்ப ஜாஸ்தி, தமிழ்நாடு ரொம்ப ஜாஸ்தி. அதனால் இப்போ வந்து படித்து போகிற மக்கள் ரொம்ப அதிகம். அதான் காரணமாக இருக்குது.
துபாயை பொறுத்த வரைக்கும் ஜீரோ இன்கம் டேக்ஸ் தான் வந்து அங்கே அரசாங்கத்தின் மூலம் வசூலிக்கப்படுது அப்படிங்கிறதுல வந்து கேள்விப்படுறோம். எப்படி ஜீரோ இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து சாத்தியமாகுது?
அதாவது அவங்களுடைய பாப்புலேஷனே வந்து லட்சங்களில் தான். அப்புறம் வந்து அந்த நாடே முழுக்க முழுக்க அந்த நாட்டு மன்னருக்கு அல்லது ஆட்சியாளருக்கு, ஷேக் அவங்களுக்கு சொந்தமான இடம். அப்போ அங்கே இருக்கிற உற்பத்தி ஆகிற ஆயில், அப்புறம் அந்த ரியல் எஸ்டேட்டு, இது எல்லாமே வந்து இது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். இப்போது இந்த நான் அங்கே இருந்து துபாயில் நான் சொந்தமாக வந்து பிளாக் ரோஸ்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தேன். அதனால் அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நம்ம ஊரில் வந்து ஒரு ட்ரேடிங் கம்பெனியோ அல்லது ஒரு கான்ட்ராக்டிங் கம்பெனியோ ஆரம்பிக்கணும்னா முதல்ல வந்து ஒரு அமௌண்ட்டு கட்டுவோம். உதாரணத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு 5000 ரூபாயும் அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு வந்து ஒரு 50,000 ரூபாயும் கட்டுவோம். லஞ்சம் இங்கே அதிகமாக உண்டு. அங்கே வந்து ஃபஸ்ட்டு பண்ணும்போதே நம்ம ரூபாய்க்கு வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா கட்டி கம்பெனி ஆரம்பிச்சிருவோம். இங்கே வந்து கம்பெனி ஆரம்பித்தா அதுக்கப்புறம் தொடர்ந்து போய்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது மட்டும்தான். முன்னாடி வேட் இருந்தது. அப்போ வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை போட்டு கட்டி போய்கிட்டே இருந்தோம். அங்கே வந்து எவ்வரி இயர் வந்து அந்த ட்ரேட் லைசன்ஸை ரினியூ பண்ணணும்.
எவ்ரி இயர் 1.5 லட்ச ரூபா கட்டணும். அப்போ இங்கே ஒரு டேக்ஸ் விட அங்கே அதிகம்ல. ரொம்ப சிம்பிள். அந்த உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
இல்லை, புரியுது.
இப்போ அங்கே வந்து ஒரு 1 லட்சம் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். துபாயில் வந்து கம்பெனிகள் நிறையா, ட்ரேடிங் கம்பெனிலேருந்து, கான்ட்ராக்டிங் கம்பெனிலேருந்து, மெயின்டெனன்ஸ் கம்பெனிலேருந்து, ஹோட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கான சர்வீஸ் இண்டஸ்ட்ரியிலேருந்து, மேன் பவர் கம்பெனி அப்படின்னு ஏகப்பட்ட கம்பெனிகள். அங்கே நேரடியாக நீங்கள் சம்பாதிக்கிற உங்கள் சம்பளத்திலேருந்து வரி கொடுங்கன்னு கேட்கலையே ஒழிய சுற்றி வளைச்சி எல்லாம் நிறையா வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துருது. அதே மாதிரி ஒரு கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா, இந்த கார் இங்கே இருக்குன்னா நம்ம வாங்கிட்டோம், ரோட் டேக்ஸ் இதெல்லாம் கட்டிட்டோம், எவ்ரி இயர் வந்து இன்சூரன்ஸ் கட்டுவோம். அங்கே வந்து எவ்ரி இயர் எஃப்சி போகணும். எல்லா காரும் எஃப்சி போகும்போது அதுக்கான செலவு இதெல்லாம் வச்சு அவங்க எடுத்துக்குவாங்க.
ஓகே.
ஓகே, அப்போது எல்லா வகையிலையும் ஆமாம்.
ஸோ அதன் மூலியமாக தான் அரசு வருவாய் வந்து வசூலிக்கப்படுகிறது.
இப்போ பெட்ரோலியம் ப்ராடக்ட் வந்து அங்கே துபாயில் கம்மி. முன்னாடி வந்து அவங்களுடைய மொத்த வருவாயில் வந்து 5% இருந்துச்சு. இப்போ வந்து 1% கீழே தான் அவங்களோட வருவாய். மற்ற எல்லாமே வந்து டூரிசம், ட்ரேடிங், ரியல் எஸ்டேட்டு அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து ஏர்போர்ட்டு பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. சீ போர்ட் வந்து மதர் போர்ட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. அங்கே வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரினா அதுக்கு வந்து வரி இருக்குது. அந்த ஹோட்டலில் அங்கே வேலை பார்க்குற ஆளுக்காளுக்கான சம்பளம் இருக்கு இல்லையா, அதுக்கு வரி இல்லையே ஒழிய, ஆனால் ஹோட்டலுக்கு வந்து வரி உண்டு. ஓகே, அப்போ ஹோட்டல் வரி கட்டி ஆகணும். அதுக்கப்புறம் பொருட்கள் வந்து அங்கே ஜபல் அலி போர்ட்னு ஒன்று இருக்குது, ராஷிதியா போர்ட் இருக்குது, போர்ட் வழியே, ஏர்போர்ட் வழியே, இங்கே சீ போர்ட் வழியே அங்கே உள்ளே வருதுன்னா முன்னாடி வந்து 5%, இப்போ வந்து 18% வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இது இருக்குது. கரெக்டான தகவல் ஒன்று ஒன்று தனித்தனி தகவல் சொன்னால் வந்து ஒரு பாடம் எடுக்கிற மாதிரி ஆயிரும், அது வேண்டாம். ஆனால் இப்போ வந்து பொருட்களுக்கு அங்கே டிரான்சாக்ஷன் இருக்குல்ல, அதுக்கு வரி உண்டு. ஓகே, ஸோ ஒரு வகையில் வந்து நமக்கு இன்கம் டேக்ஸ் இல்லை.
ஓகே.
ஆனால் நம்ம ஊர்லேயே வந்து இன்கம் டேக்ஸை வந்து நம்ம குறைச்சிட்டோம்னா நம்ம ஊரில் உண்மையிலே முன்ன விட கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஏன்னா ஏமாற்ற மாட்டாங்க. கருப்பு பண புழக்கம் வந்து குறைஞ்சிரும்.
ஓகே.
அங்கே வந்து கருப்பு பண புழக்கம் இல்லை. ஆனால் வேறு மாதிரி வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணங்கள் இருக்குல்ல, அதை வந்து ஸ்டேட்டாகவே ஒயிட் ஆக்கிடுவாங்க, அங்கே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் அது அந்த பிரச்சனை வேறு மாதிரி கொண்டு வந்து சேர்க்கணும். அப்படி அதனால் வரி இல்லை அப்படிங்கிறனால அது எப்படி அவங்க பிழைக்கிறாங்க அப்படி இல்லை.
ஓகே.
வேற ஒரு வழியில் இப்போ இது கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, புரியுது.
வேற ஒரு வழியில் இன்டெரக்டாக வந்து அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா மொத்த நாடே அவங்க நாடு தான். எல்லாத்துக்கும் இந்த 5%, 10%, 8%, இப்போ 25%, 18% நிறைய இப்போ போட்டிருக்காங்க. அதெல்லாம் வருது. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான இன்கம் வந்துடுது.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இங்கேருந்து போய் அங்கே வேலைக்கு சேர்ற எம்ப்ளாயீஸ் வந்து மாதம் 1 லட்ச ரூபா, ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு இன்கம் டேக்ஸுமே இல்லாமல் டேரெக்டாகவே வந்து பாதி பணத்தை அனுப்பக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே வந்து.
முக்கால்வாசி பணத்தை கூட அனுப்பலாம், முழு பணத்தை கூட அனுப்பலாம், அது பிரச்சனை இல்லை.
ஓகே.
முன்னாடி வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து திடீர்னு இப்போ இந்த நம்ம ஊரில் இருந்து ஏதாவது ஒரு ரூட்டில் வந்து உங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபா உங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஒன்று ஆர்பிஐ வழியாக அனுப்பலாம், அல்லது வந்து ஹவாலா வழியை வந்து அனுப்புவாங்க. வந்து அந்த உண்டியல் சிஸ்டம் சொல்லுவாங்க. இங்கே வந்து அதிகமாக உண்டியல் சிஸ்டம் வந்து பண்ணுறது வந்து மார்வாடிஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப ஜாஸ்தி இதில் இன்வால்வ்டு. ஏன்னா அங்கேயும் கம்பெனி இருக்கும், இங்கேயும் கம்பெனி இருக்கும். இங்கே கொடுத்தா வந்து ஒரு 3%, 4%, 5% வந்து வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா பிடிச்சிக்கிட்டு, இப்போ வந்து 1 கோடி ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபாய்க்கு ஈக்குவலண்ட்டாக வந்து அங்கே திராம்ஸ் கொடுத்துருவாங்க, ரியால் கொடுத்துருவாங்க. அங்கே யூகே போனோம்னா அங்கே வந்து பவுண்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு கணக்கு உண்டு. இப்போ இங்கே போனால், அங்கே போனால் யூகே இதெல்லாம் போனால் வந்து 30%, 40% எல்லாம் வரைக்கும் டேக்ஸ் உண்டு. இங்கே வந்து அந்த டேக்ஸ் கிடையாது. அங்கே போயிடுச்சுன்னு வச்சுக்கலேன், போயிடுச்சுன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து பணத்தை போட்டிங்கன்னா ஏன்னு கேட்க மாட்டாங்க முன்னாடி. இப்போ வந்து கேள்வி உண்டு. இவன் இந்த டெரரிசம் சொல்லி ரொம்ப கொஞ்சம் இங்கேருந்து பணம் வெளியில் நிறையா போகுது, டெரரிசம் ஃபண்டு நிறையா போகுதுன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு 1 மில்லியன் கிராம்ஸ்னால் 10 லட்சம் கிராம்ஸு நம்ம ஊருக்கு வந்து 2 கோடி, 2.25 கோடி ரூபா அந்த ரேஞ்சில் வரும். அது வந்து நீங்கள் ஒட்டுக்க போட்டீங்க இல்லை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வருது அப்படின்னா இது எங்கேருந்து வந்துச்சுன்னு கேள்வி கேட்பாங்க.
ஓகே.
முன்னாடியே அந்த கேள்வியே இல்லை. நீங்கள் வந்து 200 கோடி ரூபா போடுறீங்க அப்படின்னா 200 right, okay, you are welcome அப்படின்றது. அப்போ வெளிநாட்டிலேருந்து வேறு வேறு நாடுகள்லேருந்து வந்த பணம் இருக்கு இல்லையா, அந்த பணம் வந்து அங்கே ரொட்டேட் ஆனது. அதனால் அவங்களுக்கான இன்கம் இதெல்லாம் வந்தது, அந்த பிரச்சனை கிடையாது.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கக்கூடிய துபாய்க்கும் ஓமனில் இருக்கக்கூடிய மஸ்கட்டுக்கும் என்ன வித்தியாசமா நீங்க உணர்றீங்க இப்போ நீங்க மிடில் ஈஸ்ட்ல இருந்த வரைக்கும்?
ஒரு நம்பர், ஆமாம், நான் வந்து மஸ்கட்டும் போயிருக்கேன். dubai mascut கரெக்டாக எடுத்தோம்னா ஹட்டான்னு ஒரு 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 துபாயோட இடம் இருக்குது, பார்டர் இருக்குது. அங்கேருந்து அப்படியே மஸ்கட்டு போகணும். மொத்தம் வந்து ஒரு 600 கிலோமீட்டர்.
ஓகே
காரில் நான் வந்து ஒரு 3 வாட்டி போயிருக்கேன், ஃப்ளைட்டில் 2 வாட்டி போயிருக்கேன்.
ஓகே.
கார் வந்து செல்ஃப் டிரைவிங் தான், 4 மணி நேரம் drive.
Oman to Dubai அப்படிங்கிற அந்த அந்த ஒரு travel இதில் போயிருக்கு.
Dubai to Oman, Oman to Dubai travel வந்து 4 மணி நேரம்.
ஓகே.
ஏன்னா ஒரு 160, 180 ஒரு அந்த ரேஞ்சில் போவோம். 200 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ரேஞ்சில் போவோம். ஓகே, என்ன வித்தியாசம்னா, நம்பர் 1 dubai, அதோட சிட்டி பேரும் dubai, அந்த நாட்டு பேரும் dubai. இப்போ நம்ம ஊரில் வந்து மாவட்டம் சொல்லுவோம் இல்லையா, இப்போ விருதுநகர்னா விருதுநகர் மாவட்டமும் விருதுநகர், அந்த ஊரும் விருதுநகர். அது மாதிரி dubai அப்படி. ஆனால் அங்கே வந்து oman வந்து நாடு, mascut வந்து சிட்டி. mascut, ரூவி, சலாலா, அந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டி இருக்கு இல்லையா, அது மாதிரி. என்ன வித்தியாசம்னா, இங்கே உள்ள பணப்புழக்கம், இங்கே வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஓகே, அதுக்கப்புறம் இவங்களோட ஆட்டிடியூடு அது வந்து வித்தியாசமாக இருக்கும்.
என்ன அப்படி என்ன ஆட்டிடியூட் சார்?
இவங்க வந்து எப்படின்னா வியாபார குணம் இருக்கு இல்லையா, எல்லாரையும் welcome பண்ணி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லியாக அப்படி இருக்குது. mascut வந்து கொஞ்சம் வந்து இந்த துபாயோட ஸ்போர்ட்டிவ்னஸ் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் கம்மி. சவுதி வந்து ரொம்ப மோசம். mascut வந்து அங்கேயே வந்து அக்ரிகல்ச்சர் கொஞ்சம் இருக்குது, விளையுது. அப்புறம் பெட்ரோலியம் ப்ராடக்ட் இருக்குது. அதோட ரேஷியோ வந்து கம்மி தான், துபாயோட அதிகம் அங்கே. ஆனாலும் அந்த மக்கள் அவங்க வந்து மற்றவங்களை எப்படி welcome பண்ணுறாங்க, எப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எப்போவுமே டிரான்சாக்ஷன் பிஸ்னஸ் நல்லா வந்தால் மட்டும்தான் எந்த ஒரு கண்ட்ரியும் டெவலப் ஆகும். அதுக்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒரு பக்கம் சிங்கப்பூர், இன்னொரு பக்கம் dubai ட்ரேடிங்கில்.
ஓகே.
ஓகே, அந்த மாதிரி வந்து துபாய்க்கும் மஸ்கட்டுக்கும் மெயின் வித்தியாசமே வந்து இந்த டிரான்சாக்ஷன் ட்ரேடிங் இருக்குல்ல, அது. இப்போ வந்து மஸ்கட்டும் நல்ல ஒரு சிட்டி தான். அங்கேயும் பீச் இருக்குது, அங்கேயும் மக்கள் இருக்காங்க, அங்கேயும் அரபிக் பேசுகிறாங்க, எல்லாமே வசதி இருக்குது. ஆனால் dubai அளவுக்கு அங்கே ஏன் வரல? நமக்கு வந்து ஐசிசி அந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் இருக்கே, அதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து dubai இல் இருக்குது. மஸ்கட்டில் இருக்கலாமே. அப்புறம் இங்கேருந்து எக்கச்சக்கமான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மஸ்கட்டுக்கு ஏன் போக மாட்டேங்குது? மஸ்கட் oman உக்கு ஏன் போக மாட்டேங்குது? அங்கே இருக்கிற அந்த பாலிசி இருக்குல்ல, பாலிசி மேக்கிங், அது வந்ததுக்கப்புறம் அதை வந்து எப்படி ரிசீவ் பண்ணி என்ன மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படின்னு இருக்குல்ல, அந்த வகையில் வந்து அவங்க வந்து கொஞ்சம் பேக்வேர்டு.
அரசின் கொள்கை முடிவில் கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், எல்லா இடங்கள்லையும் வந்து ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா குடும்ப தலைவன் நல்லா இருக்கணும். ஒரு நிறுவனம் வந்து ரொம்ப ஓஹோன்னு வரணும்னா நிறுவனத்தோட ஹெட்டு நல்லா, சிஇஓ, எம்டி, அவங்க ஹெட்டு நல்லா இருக்கணும். அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆர்த்தடாக்ஸாக இருக்கிற மாதிரி, அல்லது வந்து யாரையும் மதிக்காம எனக்கு இவ்வளோ போதும், நான் வயிறார சாப்பிட்டேன் எனக்கு போதும் அப்படின்னு எதிர்காலத்தை பற்றி ரொம்ப யோசிக்காமல் அப்படி இருந்ததுன்னா அந்த குடும்பம் அப்படித்தான் இருக்கும், அந்த நாடு அப்படித்தான் இருக்கும். அப்போ dubai வந்து அப்படி இல்லை. 20 வருஷம் கழித்து எப்படி இருக்கணும், நமக்கான வருமானம் என்ன, வேறு வழி இல்லை சொல்லுங்கள்.
எல்லா திங்கிங்குமே வந்து லாங் விஷனாக தான் யோசிப்பாங்க.
பயங்கர லாங் விஷன். அங்கே dubai இல் வந்து 2020 வந்து அங்கே முனிசிபாலிட்டி இருக்கு இல்லையா, அங்கே போயிருக்கும்போது விஷன் dubai 2020 அப்படின்னா 2020 என்னென்ன இடம்லாம் டெவலப் பண்ணணும்னு நினச்சாங்களோ அதை தாண்டி டெவலப் பண்ணிட்டு அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே, டபுள் மடங்கு
அந்த விஷன் டபுள் மடங்கோ ஒரு 1.5 மடங்கோ சம்திங் பெருசாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2020 இருந்த dubai உம் 2000 இருந்த dubai உம் 2020 இருந்த dubai உம் பயங்கர டிஃப்ரென்ஸு. ஆனால் அவங்க வந்து அச்சீவ் பண்ணணும்னு ஒரு கிராஃப் போட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் தாண்டி எக்ஸ்ட்ரா அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய ஃபோர்காஸ்ட்டு, அவங்களுடைய விஷன், அதுக்கப்புறம் ஏற்பட்ட பிரச்சனை, அப்புறம் மற்ற நாடுகளோடு எப்படிலாம் இணக்கமாக போகணும் இல்லை பார்க்கணும்ல. இப்போ வந்து இஸ்லாமிக் நாடு, இப்போ நீங்கள் வந்து ரொம்ப கலாச்சாரம்லாம் மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி திட்டினாங்கன்னா, இது வந்து பிஸ்னஸ் கண்ட்ரி, எல்லோரும் வருவாங்க, பல பேர் வருவாங்க, பல மதத்தவங்க வருவாங்க, கிறிஸ்தவர்கள் வருவாங்க, இந்துக்கள் வருவாங்க, புத்திஸ்ட் வருவாங்க, ஈவனும் யூதர்கள் வருவாங்க. முன்னாடி வந்து மொத்த அரபு நாடுலையும் யூதர்கள் வந்து அலோடு இல்லை. ஆனால் dubai வந்து அலோவ் பண்ணாங்க. ஒரு பெரிய சம்மிட் நடந்தது. அதில் வந்து யூதர் இஸ்ரேல்லேருந்து ஆள் வந்து உள்ளே வந்தாங்க. அதுக்கு பயங்கரமான பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஏன்னா இது வந்து ஒரு வியாபார கேந்திரம், இது எல்லாருமே வருவாங்க.
பிஸ்னஸ் ட்ரேடிங் country
business trading, பிஸ்னஸில் நீங்கள் வந்து யூதர்னு பார்க்காதீங்க, புத்தர்னு பார்க்காதீங்க, கிறிஸ்துவரோ இஸ்லாமியரோ ஹிந்துக்களோ எதுவும் பார்க்காதீங்க. அதனால் நாங்கள் வந்து எல்லாரையும் welcome பண்ணுறோம். வர்றவங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறது எங்களுடைய
பொறுப்பு.
கடமை, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு இந்த பார்வை இருக்குல்ல, இது வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருக்கிறவங்க வந்து நீ வந்து ஒரு முஸ்லீமா இப்படியா அப்படின்னு சொல்லி திட்டினாங்கன்னா, அதை திட்டினாங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் நீங்கள் போய்க்கிங்க. அதுக்கு வந்து ஒரு சொல்லுவாங்க வந்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர் ஷேக் முகமது வந்து கிரவுன் பிரின்ஸாக இருக்கும்போது, ஓகே, சில வருடங்களுக்கு முன்னாடி அப்போ வந்து இந்த முல்லாக்கள் இருப்பாங்கல்ல, ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக வந்து பிரேயர் அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இஸ்லாமிய கொள்கையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போ dubai இல் எந்த ரூட்டில் எங்கே போனாலும் வந்து இது இருக்கும், ஹோட்டல் இருக்குது, பார் இருக்குது, அப்புறம் பிக்கப் பாயிண்ட்டுன்னு சொல்லி வந்து ரஷ்யாவிலேருந்தும் சைனாவிலேருந்தும் ஆஃப்ரிக்காவிலேருந்தும் பெண்கள் வந்து அங்கே இருப்பாங்க.
ஓகே,
அவங்க உள்ளே போய் ஆட்கள் யார் வேணும்னு பார்த்து கூட்டு போவாங்க.
அப்படி பிக்கப் பாயிண்ட்லாம் உண்டு அங்கே நிறைய இடங்கள்ல. அப்போ மோசமாக இருக்குது, ரொம்ப சீரழிஞ்சு கிடக்கு அப்படின்னு ஷேக் முகமதுட்ட போய் அங்கே போய் பேசும்போது அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் வந்து பள்ளிவாசல் ப்ரேயரு இப்படின்னு சொல்லி போகிறீங்க, உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி அனாச்சாரங்கள் நடக்க உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் போனீங்களா அப்படின்னு என்ன பதில் சொல்லுவாங்க. அப்போ என்ன சொன்னார்னா, எந்த தெருவில் உங்களுக்கு பள்ளிவாசல் இல்லையோ சொல்லுங்கள், பள்ளிவாசல் கட்டித்தரேன். இப்போ ஒருத்தர் போகிறாருன்னா லெஃப்டில் போக விரும்பினார்னா பள்ளிவாசலுக்கு போகட்டும், ரைட்டில் போக விரும்பினார்னா பாருக்கு போகட்டும்.
ஓகே
இந்த பாருக்கு போகிறவங்க பள்ளிவாசலுக்கு போகிறவங்கள தடுக்காதீங்க, பள்ளிவாசலுக்கு போகிறவங்க பாருக்கு போகிறவங்கள தடுக்காதீங்க. இது வியாபாரம், இது வந்து கல்ச்சர், நம்மளுடைய மத நம்பிக்கை.
ஓகே.
இதையும் வந்து குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு என்ன இல்லைன்னு சொல்லுங்கள், பள்ளிவாசல் இங்கே இல்லை, இங்கே அரபிக்கு மதரசா இல்லை, இது இப்படி இல்லை அப்படின்னு சொல்லுங்கள், அதை கட்டித்தர்றேன். ஆனால் ஏர்போர்ட்டில் வந்து நீ யாரை வந்து ஃபுல்லாக ட்ரெஸ்ஸை மூடிட்டு வா, இது பண்ணிட்டு வா அப்படின்னு யாரும் வரமாட்டாங்க. அது வியாபாரம், எல்லாரையும் வரவேற்கிறோம். அப்போது இந்த விஷன் இருக்குல்ல, அந்த டெசிஷன் இது. அது போக எல்லாரையும் வர வைக்கணும்னா longest shopping mall, tallest tower, கடலுக்குள்ளே இது அப்படின்னு எல்லாமே புதுசு புதுசாக நிறையா பண்ணணும்னு சொல்லி நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த விஷன் இருக்குல்ல, இந்த விஷன் வந்து oman இல் மஸ்கட்டில் இல்லை. அது என்ன காரணம் தெரியாது. ஒரு ஆட்சியாளர் வந்து நிறைய ட்ரை பண்ணலையோ அல்லது ரொம்ப யோசிக்கலையோ அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லி தெரியல, அவ்வளோதான்.
dubai ஐ பொறுத்த வரைக்கும் இந்த கட்டிடக்கலைக்கு ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு பெருநகரம் அப்படிங்கிறது வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்னா வந்து அந்த ஒரு இதை கன்ஸ்ட்ரக்ஷனில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது dubai?
ஒரு அட்ராக்ஷன் தான். அதாவது சாதாரணமாக நம்ம வந்து பொதுவாக ஆண்களுக்கு பார்வைக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து அழுது வடிஞ்சு ஒழுங்காக சீவாமல் தலைமுடி பிச்சி மாதிரி இப்படி போட்டு அப்படி நடந்து போச்சு யாராவது பார்ப்பாங்களா? நல்லா அழகாக பியூட்டி பார்லருக்கு போயிட்டு போட்டு நல்லா நகையெல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படியெல்லாம் வந்து பயங்கரமாக அப்படி போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ எல்லாம் வந்து திரும்பி பார்ப்போம். ஓகே, ட்ரெஸ் வந்து ரொம்ப கவர்ச்சியாக போட்டால் இன்னும் திரும்பி பார்ப்போம். அப்படிங்கும்போது அங்கே வந்து ஒரு பாலைவனம், ஒன்றுமே இல்லை, இயற்கையான வளங்கள் பெருசாக ஒன்றுமே இல்லை. அப்போ எல்லோரும் வர வைக்கணும் என்ன செய்கிறது? ஏதாவது ஒன்று பண்ணணும். நீங்கள் இப்போ விவசாயம் பார்க்க முடியாது. ட்ரேடிங்கில் வந்து வெறும் ஆஃபீஸு சின்ன சின்னதாக போட்டு பண்ணால் ட்ரேடிங் வர மாட்டாங்க. டூரிஸ்ட் அட்ராக்ஷன் வேணும். அப்போ அட்ராக்ட் பண்ணுறதுக்கு எது எடுத்தாலும் கட்டிடங்களை புதுசு புதுசாக நல்லா பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நம்ம வந்து தேடி வர்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி என்ன இது சூதிங் சொல்லுவாங்களே, நம்ம கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக பார்க்க நல்லா இருக்கணும். அது மாதிரி அதை வந்து அவங்க தேர்ந்தெடுத்த கட்டிடக்கலை, உயரமான கட்டிடம், இப்போ ஒரு மாதிரி டூரிஸ்ட்டு நம்பர் 1 கட்டிடம், அப்புறம் நகர கட்டிடம். அந்த காலத்துலேயே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஹயாத் ரீஜென்சின்னு சொல்லி ஒரு ஹோட்டல், ஓகே, அதில் வந்து மேலே வந்து 20 மாடி 25 மாடியாக சார்ந்த எத்தனை மாடின்னு தெரியல, மேலே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டு ரவுண்டாக இருக்கும், சுற்றிட்டே இருக்கும், நமக்கு தெரியாது. அங்கே வந்து கோல்ட் சூக்குன்னு ஒரு இப்போ தங்க மார்க்கெட்டுக்கு மீன் மார்க்கெட்டு, இந்த சைடு மீன் மார்க்கெட்டு, அது பக்கத்தில் ஹயாத் ரீஜென்சி, அதில் கீழே வந்து கேலரியான்னு சொல்லி தேட்ரு. அந்த ஹயாத் ரீஜென்சி மேலே போய் சாப்பிட உட்காந்தோன்னு இப்படி சாப்பிட்டே இருப்போம். கொஞ்சம் கழிச்சு பார்த்தோம்னா நம்ம பார்த்த வியூ இங்கே இருக்காது, இந்த பக்கம் இருக்கும், சுற்றிக்கிட்டு இருக்கும். அது அப்போ ஆமாம், ரொம்ப மைனூட்டாக, ரொம்ப ஸ்லோ ரொட்டேஷன்.
ஓகே,
அது மாதிரி இல்லை, அது என்னென்னா அது வந்து யாராவது ஒருத்தர் சொல்லி அந்த மாதிரி ஒரு மேலே வந்து 25வது மாடியில் வந்து ரெஸ்டாரண்ட் வந்து ரொட்டேட் பண்ணுற ரெஸ்டாரண்ட் கட்டுவோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க ஓகே சொல்லணும்.
ஆச்சரியமாக தான் இருக்கு.
அது இடிஞ்சிருச்சுன்னா, தவறி விழுந்துருச்சுன்னா, இது பண்ணுச்சுன்னா அப்படி யோசிச்சு என்ன ஆகும்? எதுவுமே வந்திருக்காது. எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு வந்து பண்ணுவோம். இப்போ ரொட்டேட் பண்ணுற இதை பற்றி நம்ம பேசுகிறோம். ஏன் பேசுகிறோம்? அங்கே நடந்துச்சு. அதே மாதிரி கடலுக்குள்ளே மண்ணை போட்டு ஒரு தீவு கட்டுவோமா? ஓகே கட்டுவோம். எவ்வளோ செலவாகும்? ஒரு 15 பில்லியன் டாலர் செலவாகும். சரி கட்டுவோம். எங்கே காசு வாங்குறது? நம்ம மக்கள்கிட்ட அனௌன்ஸ் பண்ணால் காசு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க, கொடுத்தாங்க. இந்த மாதிரி. அப்புறம் வெளிநாட்டிலேருந்து காசு வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். நேராக எங்கே நமக்கு பணத்துக்கு எங்கே ஒரு பாதுகாப்பு இருக்குது? துபாயில் பாதுகாப்பு இருக்குது, இன்வெஸ்ட் பண்ணுவோம். மஸ்கட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவோமா? மஸ்கட்டில் வந்து பணம் போட தயார். அங்கே என்ன பண்ண போகிறோம்? கட்டடம் நிறையா கட்டணும். ஸோ ஓகே வாங்க கட்டுங்க. ட்ரேடிங் பண்ணணும், சரி ஓகே. அங்கே வந்து பண்ணால் நான் வந்து ஒரு பொருளை வந்து வெளியிலேருந்து, இந்தியாவிலேருந்தோ பாகிஸ்தான்லேருந்தோ கென்யாவிலேருந்தோ ஸ்ரீலங்கா வந்து கொண்டு வந்து சேர்க்குறேன். அது எங்கே கொண்டு போய் சேர்க்குறது? அது ஒன்று இருக்குல்ல. அதுக்கு வந்து அந்த நாடு கரெக்டாக இல்லை. அதுதான் இந்த வித்தியாசம்.
ஆனால் கிபி முதலாம் நூற்றாண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்குலக நாடுகளுக்கும் சரி கிழக்குலக நாடுகளுக்கும் சரி இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக நகரமாக வந்து மஸ்கட் இருந்திருக்கு. ஒரு வரலாற்று ரீதியாக படிக்கும்போது நம்ம பார்க்குறோம்ல
அது மஸ்கட்டை விட இன்னொன்று இருந்துச்சு, ஏடன் துறைமுகம்னு ரொம்ப ஃபேமஸ்ஸு.
அங்கே.
ஆமாம், நீங்கள் வந்து அந்த மேப்பு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா பெருசாக இருக்கும். ஒரு சைடில் பார்த்தா UAE, அதுக்கு மேலே கொஞ்சம் கத்தார். இப்போ கீழே வந்து பாட்டமில் வந்து ஒரு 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 கேக்கு பீஸ் மாதிரி எடுத்தோம்னு வச்சுக்கங்களேன், ஒரு பாதி oman, இன்னொரு பாதி ஏமன். இந்த ஏமனில் வந்து இந்த எண்டில் இருக்க வந்து ஏடன் இருக்குது. ஏடன் வந்து இயற்கையான துறைமுகம். நான் வந்து அங்கே போய் ப்ராஜெக்ட் பண்ண போயிருக்கேன் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு. அங்கே போனால் சுற்றியே பெரிய மலை இருக்கும், கடல் வந்து உள்ள வரைக்கும் கடல் இருக்கும்.
ஓகே.
ஸோ கப்பல் வந்து உள்ள வரைக்கும் வந்து போகிற மாதிரி ஏடன் துறைமுகங்கிறது அந்த காலத்திலே ஃபேமஸ்ஸு. இங்கே ஏடன் துறைமுகம், இந்த பக்கம் மஸ்கட்டு எல்லாமே ரொம்ப ஃபேமஸாக இருந்தது தான். அது ஒரு பண்ணையார் மனப்பான்மையில் நம்ம தான் எல்லாம் இருக்கேன்னு சொல்லி சோம்பேறித்தனமாக உட்காந்தோம்னா என்ன நடக்குமோ அது வந்து நடந்திருக்கு.
மிடில் ஈஸ்டில் எப்போவுமே வந்து தொடர்ந்து பல போர்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இஸ்ரேல் பாலஸ்தீன போராக இருக்கட்டும், இஸ்ரேல் ஈரான் போராக இருக்கட்டும், அப்புறம் ஈரான் ஈராக் போர், இன்னும் இது மாதிரி அடுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இஸ்ரேல் லெபனான் போராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கு. இந்த போரெல்லாம் அங்கே வரும்போது ஐக்கிய அரபு அமீரகமாக இருக்கட்டும், ஓமனா இருக்கட்டும், இந்த ரெண்டு கண்ட்ரிலையும் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து அங்கே உணர்ந்திருக்கீங்க?
ஒன்றுமே இல்லை, அங்கே சண்டை போட்டுக்காங்க, வேடிக்கை பார்க்குறோம். நாங்கள் எதுலேயும் கலந்துக்க மாட்டோம். நமக்கு பெரிய அண்ணன் வந்து அமெரிக்கா இருக்கான். அமெரிக்கா வந்து எனக்கு வந்து இராணுவ தளம் இங்கே வைக்கணும், சரி வச்சுக்கோ. துபாயிலேருந்து அலைன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்காங்க, abu dhabi யோடு சேர்ந்து அந்த ரூட்டில் வந்து இது இருக்குது, அமெரிக்கா தளம் இருக்குது, கத்தாரில் இருக்குது. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து எனக்கு பாதுகாப்புக்கு பெரிய அண்ணன் ஒருத்தர் இருக்கார், நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அது உங்களை பொறுத்தது. அங்கே ஏன் சண்டை வருது? இந்த ரெண்டு பேரையும் மூட்டி விட்டு சண்டை போட வச்சு ஒருத்தனை கீழே இறக்குனா தான் அமெரிக்காவுக்கு நல்லது. ஏன்னா இந்த பக்கம் சுற்றி அத்தனையும் வந்து oil rich country. Saudi Arabia வந்து ஓகே 50 வருஷம் நான் வந்து டீல் போடுறோம், எனக்கு நீ பாதுகாப்பு போடு, ஆயில் வந்து நான் டாலரில் உனக்கு விற்கிறேன் அப்படின்னு அங்கே ஒரு டீல்.
அங்கே அப்படி ஒரு கரன்சியை உள்ள அடாப்ட் பண்ணிக்கிறாங்க.
பெட்ரோல் ஆமாம், இப்போ 2024 வந்து அதை கேன்சல், பாலிசி மேக்கிங் கேன்சல் பண்ணிட்டாங்க.
அது ஒரு பாலிசி மேக்கிங் உள்ள கொண்டு வாங்க.
அது வந்து தனி சப்ஜெக்ட். பெட்ரோ டாலர் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வந்து தனியாக பேச முடியும், அது தனியாக சப்ஜெக்ட் பேசுவோம்.
அது ஒரு நாள் கண்டிப்பாக பேசுவோம்.
இப்போ என்னென்னா சவுதி அரேபியா ஓகே, அமெரிக்காவை சொன்னால் எனக்கு ஓகே அப்படின்னு சவுதி அரேபியா, UAE அமெரிக்காவுக்கு எனக்கு வந்து அவங்க போதும் அப்படின்னு, நான் சண்டை போட தயாராக இல்லை அப்படின்ற இடத்துல அமைதியாக என் வேலை உண்டு, இது உண்டு. நீ என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாலும் சரி, பாலஸ்தீனத்தில் மக்கள் வந்து அங்கே இஸ்ரேல்காரன் அடித்து கொள்றானா, அடித்து கொள்கிறான், ஆமாம், என்ன செய்வேன்? அவங்களுக்கு வந்து இதை அடித்து அங்கே கிடக்காங்களா, பட்டினியாக கிடக்காங்களா, ஏதாவது உணவுப் பொருள் அனுப்புகிறேன், ட்ரெஸ் அனுப்புகிறேன், மருந்து பொருள் அனுப்புகிறேன், அது அதோடு என்னது முடிஞ்சிருச்சு. நான் வந்து வீராவாசம் இறங்கி வெட்டி மடித்து கட்டி சண்டைக்கு போக தயாராக இல்லை. இது ஒரு நாடு, இந்த மக்களுக்கு என்ன தேவையோ இதுக்கு வந்து நான் பொறுப்பு. பாலஸ்தீன மக்களுக்கு நான் பொறுப்பு இல்லை. அந்த புரிதல் வந்து அங்கே உண்டு. அது கரெக்டாக தப்பாங்கிற விமர்சனத்துக்கு நான் வரல. ஆமாம், ஸோ விஷயம் இவ்வளோ தான்.
என் நாடு எனக்கு பாதுகாப்பு, அவ்வளோதான்.
என் மக்கள் என் நாடு. ஆமாம், நான் இங்கே இறங்கி வரிஞ்சிக்கிட்டு அங்கே போனேன்னா என் மக்கள் பட்டினியாக கிடப்பாங்க. இங்கே ஒரு குண்டை போட்டான், இங்கே ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இங்கே மூட்டி விட்டான், சண்டையை மூட்டி விட்டான்னா நான் வந்து பட்டினி கிடக்கணும். என் மக்களுக்கு இப்போ என்ன தேவை? பசி பஞ்சம் இல்லாமல் அந்த வளர்ச்சி இதெல்லாம் தேவை. நான் வந்து அதுக்கு வந்து யார் சொல்கிறா? இப்போதைக்கு யார்? அமெரிக்கா கை ஓங்கிருக்கு, அமெரிக்கா ஓகே சொல்கிறேன். நாளைக்கு ரஷ்யா கை ஓங்கிருச்சு, இல்லை சைனா கை ஓங்கிருச்சுன்னா சைனாவுக்கு சலாம் போடுறேன். ஸோ ரொம்ப சிம்பிள். யார் ஆளுங்கட்சியோ, உலகத்தில் யார் பெரிய அண்ணனோ அவங்களுக்கு நான் சலாம் போடுறேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
ஓகே. புலம்பெயர்ந்து ஒரு தொழிலாளர்கள் ஒரு வெளிநாட்டிற்கு போகிறாங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பொருளாதார சூழ்நிலை, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த அடுத்து நடத்துவதற்காக குடும்ப சூழல் காரணமாக வந்து போகிறாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது துபாயில் எவ்வளோ பேர் வந்து ஃபாரினர்ஸ் வந்து இருப்பாங்க, அதே சமயம் ஓமனில் எவ்வளோ ஃபாரினர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்க?
இது வந்து என்ன சொல்லணும்னா, dubai மக்கள் தொகையில் வந்து மொத்த மக்கள் தொகையில் லேபர்ஸு, டெக்னீஷியன்ஸு, இன்வெஸ்டர்ஸு எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஓகே, அங்கே வந்து கிட்டத்தட்ட 90% வந்து ஃபாரினர்ஸ், 10% தான் சொந்த மக்கள் துபாயில். இதே நீங்கள் oman mascut தலைநகராக கொண்டு oman இருக்கு இல்லையா, அந்த ஓமானில் எடுத்திங்கன்னா 43-44% தான் வந்து ஃபாரினர்ஸ், மற்ற எல்லாம் சொந்த மக்கள். இல்லை இன்னொரு டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்கன்னா, துபாயோட லோக்கல் அரப்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்தியனுக்கு வந்து டிரைவராகவோ ஆஃபீஸ் பாயாவோ இதை வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ராஜ பரம்பரை, மன்னர் பரம்பரைன்னு சொல்லுவாங்க இல்லையா.
ஆமாம்,
நான் வந்து அராப் லோக்கல் அப்படின்னு இருக்கோம்.
ஷேக்குகள் ஒரு ஃபேமிலி.
ஷேக்குங்கிறது ஒரு ஃபேமிலி, Ruler family. Shake இல்லாமல் கூட லோக்கல் அராப்ஸ், லோக்கல் அராப்ஸ் யாரும் வந்து வெளிநாட்டுக்காரங்களுக்கு வந்து டிரைவராகவோ வேலைக்காரங்களாவோ இருக்க மாட்டாங்க.
ஓகே
ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்க, ஆனால் வேலைக்காரங்களாக இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து போய் அவங்களுக்கு டீ கொடுப்போம், இது தொடை க்ளீன் பண்ணுவோம், டிரைவராக இருப்போம், தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுவோம், இதெல்லாம் இருக்கு இல்லையா. அந்த வேலைக்கு வந்து அவங்க வரமாட்டாங்க.
ஓகே.
இது oman இல் வந்து நம்ம இந்தியனுக்கு வந்து oman
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அன்ஸ்கில்டு அந்த ஒர்க்குக்கு.
எல்லாமே ஸ்கில்டு அன்ஸ்கில்டு எல்லாமே. ஆமாம், நீங்கள் வந்து பொதுவாக அன்ஸ்கில்டு லேபரர்ஸ் இருக்காங்க இல்லையா, அது வந்து துபாயில் ஈவன் சவுதியில் நான் இருக்கும்போது பார்த்துருக்கேன். சவுதி லோக்கல்ஸ் வந்து பட்னியாக கிடப்பாங்களே ஒழிய இந்தியனுக்கு வந்து கீழே வேலைக்கு வர மாட்டாங்க. இந்தியனுக்கு கீழே வரமாட்டாங்க.
ஓகே, அது அவங்களுக்கு ஒரு கௌரவம்.
oman கௌரவம். ஆமாம், நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பண்ணையார் வீட்டு பிள்ளைன்ற அந்த இது வருவாங்க. நான் வந்து I am local, I am Arab. oman இல் எப்படின்னா இந்தியனுக்கு கீழே டிரைவராக இருக்காங்க, ஆஃபீஸ் பாயாக இருக்காங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அது அவங்களுடைய மனப்பான்மை.
ஓகே,
ஆமாம். அப்போ என்னென்னா அங்கே வந்து ஏன் வந்து இங்கே எக்ஸ்பேட்ரியேட்ஸ் ரொம்ப அதிகம் அப்படின்னா, இங்கே வந்து தோட்ட வேலை, இந்த வேலையை க்ளீனிங்கு, கட்டட வேலை, இந்த வேலை, இந்த வேலைக்கு வந்து லோக்கல் அரப்ஸ் வந்து not available, வெளிநாட்டில் தான் வந்தாகணும். ஸோ 90% எக்ஸ்பேட்ரியேட்ஸ். அங்கே வந்து தோட்ட வேலை, டிரைவரு, ஆஃபீஸ் பாய், இது அப்புறம் வந்து சின்ன சின்ன அந்த அன்ஸ்கில்டு ஒர்க் எல்லாத்துக்குமே வந்து லோக்கல் ஓமானியஸ் இருக்காங்க. அதனால் அங்கே வந்து எக்ஸ்பேட்ரியேட்கான தேவை வந்து ரொம்ப குறைவு. இப்போ முன்னாடி வந்து 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ வடநாட்டுக்காரங்க இல்லை. தமிழ்நாட்டில் நிறைய படிப்பு ரொம்ப ஜாஸ்தியாகி நம்ம வந்து எல்லாம் வெளியூரில், வெளிமாநிலங்களில், வெளிநாடுகளில் வந்து நிறையா போய் வேலைக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் இங்கே வந்து அன்ஸ்கில்டு இல்லை ஸ்கில்டு அன்ஸ்கில்டு ஒர்க் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஆள் இல்லை.
இடம் பெயர ஆரம்பிச்சிட்டோம்.
அப்போ டெவலப்மெண்ட் பண்ணணும், வடநாட்டிலேருந்து ஆள் வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பேருக்கு மேலே வந்து ஆல்ரெடி இங்கே இருக்காங்க.
ஸோ மைக்ரேஷன் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்.
மைக்ரேஷன் இப்படி இந்த மாதிரி தான் கணக்கு. ஸோ 40-44% வந்து oman இல் வந்து எக்ஸ்பர்ட்ரியாட்ஸ். இதில் வந்து லேபர்ஸ் இருக்காங்க, டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, இன்வெஸ்டர்ஸ், கொஞ்சம் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க, இந்த மாதிரி ஆட்கள். துபாயில் வந்து 90%.
ஓகே சார்,
இதுலேயே தெரிஞ்சிடும் வந்து துபாய் ஏன் வந்து அப்படி டெவலப் ஆகி நிற்கிது, இது வந்து இந்த லெவலில் இருக்குது அப்படின்னு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொண்டு வந்த மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.